கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீஷர்களை ஒவ்வொரு விதத்திலிருந்து ஒவ்வொருத்தரை தெரிந்து கொண்டார். மீன் பிடிக்கிறவர்களை, கட்டடம் கட்டுகிறவர்களை, வரி வசூலிக்கிறவர்களையும். இப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு இடத்துல இருந்து ஆண்டவர் தெரிந்து கொள்வார். நம்மளை எங்கேருந்து தெரிந்து கொண்டார்? ஒரு மந்திரவாதி சொல்லுகிறார், நான் பயங்கரமாக மந்திரம் செய்து ஒவ்வொரு குடும்பத்தையும் அழித்து கொண்டிருந்தேன், என்னை தேவன் அதிலிருந்து தெரிந்து கொண்டார். ஒரு முஸ்லீம் பையன் சொல்லுகிறான், நான் இத்தனை குரான்களை வாசித்திருக்கிறேன், இத்தனை தொழுவை தொழுவேன் என்று அவர் சொல்லுகிறார். அதிலிருந்து ஆண்டவர் தெரிந்து கொண்டார். ஒரு பெரிய பாவி அவன் சிறைச்சாலையில் சொல்லுகிறான், நான் பயங்கரமாக கொள்ளைக்காரன், நான் திருடன், நான் தவறு செய்யாதது ஒன்றுமே இல்லை, எல்லா தப்பு செய்து கொண்டு இருந்தேன், தேவன் என்னை அதிலிருந்து தெரிந்து கொண்டார். எனக்கு அன்பானவர்களை, தேவனை கிறிஸ்தவர்களை கொடுமைப்படுத்தி கொண்டு, கிறிஸ்தவர்களை கொலை செய்து கொண்டு, கிறிஸ்தவர்களை கண்டாலே பிடிக்காது என்று சொல்லுகிறவன், பைபிளை பிடுங்கி தூக்கி விசிறடித்து எரிச்சவன், அவர் சொல்லுகிறார், நான் அங்கிருந்து என்னை தேவன் தெரிந்து கொண்டார் என்று. ஒரு விபச்சாரி ஸ்திரீ சொல்லுகிறாள், நான் அநேக ஆண்களை என்னுடைய அழகினால மயக்க அநேக குடும்பங்களை நான் கெடுத்து போட்டேன், என்னை தேவன் அதிலிருந்து தெரிந்து கொண்டார். நாம் எப்படி இருக்கிறோன்னா, நான் சின்ன பிள்ளையில காட்டுக்கு போவோம். அப்போல்லாம் டாய்லெட்லாம் வீட்டில் கிடையாது, லெட்டின். அந்த அப்போ நாங்கள் காட்டுக்கு போகும்போது அந்த இடத்துல ஏதாவது விதமான பூக்களை பார்த்தால், அதாவது சாமந்தி பூ இல்லை நித்திய கல்யாணி, இது அழகான பூக்களை பார்த்து செடியை பார்த்தால், இது ஏன் காட்டுக்குள்ளே இருக்குது, இதை எடுத்துகிட்டு நம்ம வீட்டுக்குள்ளே வச்சா அழகாக இருக்குமே என்று அந்த காட்டுக்குள்ளே இருந்து பிடுங்கி ஒரு வீட்டு தோட்டத்துக்குள்ளே வைப்போம், பார்க்க அழகாக இருக்கும். இப்படி தான் தேவன் நம்மளை அங்கே இருந்து நம்மளை வேறு பிரித்து தனக்கு என்று வேணும் என்று அவர் வைத்து கொண்டார் என்று எனக்கு யோசிக்கிற தோணுது. எனக்கு அன்பானவர்களை, தேவன் எங்கே இருந்து தெரிந்து கொண்டாரோ, எதற்காக என்றால் அசுத்தத்துக்கல்ல பரிசுத்தத்துக்கே நம்மளை தெரிந்து கொண்டார். நாம் அவரை போல பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி முடிக்கிறேன். Thank you. நன்றி.